இது தொடர்பான கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக ஓய்வு பெற்ற துணைவேந்தர் திரு ராமசாமி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இப்போ பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஆளுநர் நடத்தும் மாநாட்டை புறக்கணிச்சிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? இது அவசியமான ஒன்று என்று நினைக்கிறீங்களா?
இல்ல, ஆளுநர் வரம்பு மீறி செயல்படுறாரு. அந்த கூட்டத்துக்கு துணைவேந்தர் போக வேண்டிய கட்டாயம் இல்லை. அந்த புறக்கணித்தது சரிதான்.
இந்த மாநாடு அவசியமான ஒன்றா? பொதுவாக துணைவேந்தர்களுக்கு ஆளுநர் நடத்தும் இந்த மாநாட்டில் என்ன அம்சங்கள் வலியுறுத்தப்படும்? இந்த மாநாடு என்பது அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுதா கல்வியியல் சூழல்ல?
அத ராஜ்பவன் வெளியிட்ட அறிக்கையில சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க, அதுக்காக இந்த மாநாடுன்னு சொல்லிட்டு. அது ஆளுநர் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த துணைவேந்தர்கள் அந்தந்த பல்கலைக்கழகங்களை கூட்டி நடத்திக்கலாம். எனவே இது தேவையில்லாத ஒரு கூட்டத்தை சட்டத்தை மீறி ஆளுநர் செயல்படுகிறார். அவருக்கு இந்த அதிகாரம் இல்லை. எனவே அந்த கூட்டத்தை துணைவேந்தர்கள் புறக்கணிக்க வேண்டும்.
துணை குடியரசுத் தலைவர் தொடங்கி வைக்கிற மாநாடு, அதே போல ஆளுநர் இன்னமும் வேந்தராக தொடர்கிறார். துணைவேந்தர் நியமன அதிகாரம் தான் அரசு கிட்ட போயிருக்கு. ஸோ இந்த மாநாட்டை புறக்கணிக்கிறதுனால ஏதேதும் கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குமா புறக்கணிக்கும் துணைவேந்தர்கள்?
ஒன்னும் ஒரு கான்சிக்வன்ஸும் கிடையாது. ஆளுநருக்கு வேற எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அப்படி இருக்கிறப்ப அவர் மாநாடு நடத்துவது தப்பு. அப்படி ஒரு கருத்து இருந்ததுன்னா இந்த மாநாடு நடத்த சொல்லி அவர் முதலமைச்சர்கிட்ட சொல்லணும், இதை பத்தி ஒரு இது நடத்துங்க, ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் தான் கல்வி அமைச்சர்கிட்ட சொல்லி துணைவேந்தர்களை வச்சு இதை நடத்துவாரு. அதுதான் முறை. அதை விட்டுட்டு அவரே களத்துல இறங்குறதுங்கிறது நல்லா இல்லை, சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயல்பாடு.
இந்த மாநாடு தொடர்பாக துணைவேந்தர்களுக்கு தமிழ்நாடு உயர்கல்வி மன்றம் தரப்பிலிருந்து ஏதேனும் அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டதா?
நான் உயர்கல்வி மன்றத்திலிருந்து ஓய்வு பெற்று விட்டேன், அதனால் அந்த விவரம் எனக்கு தெரியல.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ராமசாமி.